ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல ஒரு பக்கம் தீபக் மற்றும் முத்துக்குமரன் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக முத்துக்குமரனோட ஜேர்னி, ஜாக்லினோட எலிமினேஷனை பற்றியும், அதுக்கப்புறம் தீபக் வந்து அவங்க ஒய்ஃப்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, ஃபேமிலிலாம் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு எமோஷ்னலான டாக்காக தான் இருந்துச்சு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இது வந்து எந்த ஆர்டர் இதுன்னு தெரில, நான் கிளிப்ஸை பார்த்து எனக்கு கனெக்ட் பண்ணி பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஜாக், ஸோ ஜாக் ரொம்ப பாவண்டா அப்படின்ற மாதிரி தீபக் பேசுகிறார். ரொம்ப ரொம்ப பாவண்டா, அவ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்படி ஃபினாலேல இருந்திருக்கணும், போயிட்டானும் போது உடனே முத்துக்குமரன் கரெக்டாக நான் காலில் கூட நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஃபினாலே வரையும் வரக்கூடிய ஒரு ஆளாக இருந்தா ஜாக்கு, இப்போ வீட்டில் போயிட்டு ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டு இருப்பாள், இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாளன்ற மாதிரி முத்துக்குமரன் பேசுறாரு. இன்னொரு பக்கம் தீபக் என்ன சொல்றாரு, என்னால் ரியாக்ட் பண்ணவே முடியல, அந்த சுச்சுவேஷனை பத்தி யோசிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு தான் இருந்தது. சீரியஸா வந்து சேர்ந்துட்டாடா, இங்க வந்துட்டாடா, அடி அவ வந்து இதுவாயிருச்சு. ஆனா என்ன தப்பாயிருச்சுன்னா, பாக்ஸ் வந்து அவன் முன்னாடி வச்சுட்டு ஓடியன்ட்டா, சைட்ல வச்சு ஓடியாந்திருந்தா இன்னும் ஈஸியா இருந்திருக்கும், அது முன்னாடி வச்சுட்டு வந்ததுதான் பெரிய தப்பா போச்சு. சரி ஒரு நிமிஷத்துல இப்படி போயிருச்சாடா அப்படின்ன மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு தீபக். ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருக்கணும். ஆனா ஜாக்லின் கிட்ட நான் பார்த்து என்ன ஷாக் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அவ ஒரு மாதிரி ஆயிட்டா, அங்க லிவிங் ஏரியால போய் அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஈஸியா அந்த ஒரு ஈஸியா அந்த ஸ்டெப்பை ஈஸியா எடுத்து கடந்து போறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணுவோம்னான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா ஜாக்லின் அதுக்கு முன்னாடி எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டே இருந்தாங்க. பிக் பாஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாத்துக்கலாம் அப்படின்ற வார்த்தைக்கான பவர் ஜாக்லின் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணுங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு அழகா வந்து எல்லாரையும் கன்சோல் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு அழகா வெளியேறி இருப்பாங்க. அவங்களுக்கு துக்கங்கள் இருக்கு, ஐ மீன் இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்றது அவங்க எண்ணம். ஆனா அவங்க சாதிச்சுட்டு தான் போயிருக்காங்க அப்படின்றத முத்துக்குமரன் மற்றும் இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அவங்களுக்குள்ள அப்படின்றது. ஏன்னா இது ஒரு நல்ல பாண்டு தான். முத்துக்குமரன் ஜாக்லின் ஸ்டார்டிங்லேயே ஒரு மாதிரி, பட் தீபக் மற்றும் ஜாக்லினோட பாண்டு வந்து எதிரும் புதிருமா தான் இருந்துச்சு. சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ரீசெண்ட் டேஸ் இவங்களுக்குள்ள இருந்த பாண்டு வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது ஒரு ஃபீல் பண்றதை பார்க்கும்போது ஒரு மாதிரி தான் இருக்கு. பட் அவங்க ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறது கிளியரா தெரியுது. ஓகே, அடுத்து முத்துக்குமரனை பத்தி. முத்து, நீ வந்து ஒரு அன்சங் ஹீரோஸ் டாடி, நீ வேற மாதிரி அந்த மஞ்சு வாரியர் மாமி வந்து பேசின மாதிரி உழைப்பை போட்டவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுனா முத்துக்குமரன். ஸோ உழைத்தால் ஊதியம் உண்டு அப்படின்னா மாதிரி உழைக்கிறவன் உழைச்சிக்கிட்டே இருந்தால் அதுக்கான சக்சஸ் கண்டிப்பா தேடி வரும். அந்த சக்சஸ்க்கான காரணமே நீ அந்த இடத்துல இருக்கிறடா, நீ வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா இருக்க போற பல பேருக்கு. இந்த மாதிரி ஆள் வந்து இவ்வளவு தூரம் வர முடியும்னா உன்னை ஒரு எக்ஸாம்பிளா வச்சு பல பேர் இந்த இடத்துக்கு வர முடியும், வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், அந்த கஷ்டத்தை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு நீ ஒரு பெரிய எடுத்துக்காட்டாடா இருப்ப அப்படின்னா மாதிரி Muthukumaran. So definitely it is not ஈஸிங்க, அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அவ்வளோ தூரம் வந்து ரீச் ஆகுறதுன்றது ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல இருந்து. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க உழைப்பை போட்டதால தான் முத்துவோட தருணம் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன்.
So really deserving candidate. என்னை பொறுத்தவரை ரெண்டு கேண்டிடேட் தான் அந்த டைட்டிலுக்கு டிசர்விங். நான் அப்பத்துலேருந்து பேசியிருக்கேன், எய்தர் முத்து ஆர் ஜாக்லின் தான் என்னோட ஸ்டாண்டு. ஸோ ஜாக்லின் இல்லாத போது எனக்கு முத்துக்குமரன் தான் அப்படின்றது தான். ஸோ கண்டிப்பாக முத்துக்குமரன் ஜெயிக்கிறது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏன்னா அந்த உழைப்பை போட்டிருக்கார் அப்படின்றதால நானும் பெருமைப்படுறேன். ஓகே, அடுத்து முத்துக்குமரன் சொல்லுவார், இந்த வீட்டில் எல்லாருக்கு பற்றியும் நான் ஒரு விஷயத்த பேசியிருக்கேன்னா, இந்த வீடு எல்லாருக்கும் ஒரு பரிசு எல்லாம் கொடுத்து இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி வெளியே அமுச்சு விட்டுருக்கு. ஆனால் எனக்கு இந்த வீட்டில் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? தீபக் அப்படின்ற ஒரு அண்ணனை எனக்கு கொடுத்துருக்கு. அதுதான் இந்த வீடு எனக்கு பரிசா கொடுத்தது தீபக் தான் அப்படின்ற மாதிரி தீபக் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கார், தீபக் எப்படி வேல்யூ பண்றாருன்ற மாதிரி முத்துக்குமரன் அங்க தீபக் மேல வச்சிருக்கிற மரியாதையை காமிச்ச விதமும் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்தது. பட் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனல் ஆகிறத பார்க்கும்போது வருத்தமா இருந்தது. பட் இருந்தாலும் அந்த பாண்டிங் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் தீபக் எமோஷனல் ஆயிட்டார். ஏன்னா என் ஃபேமிலியே என்னை மதிக்க மாட்டாங்க, நான் சொல்றத ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்கன்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தது. ஆனா அந்த பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றேன், நான் என்ன பேசுறேன்ற மாதிரி காது கொடுத்து கேட்கறாங்கடா குமரா, என்னோட வார்த்தைகள்லாம் கூட மதிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஷோ எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு லைஃப்ல, எல்லாமே புரிஞ்சிட்டு இருக்காங்க என்னை பத்தி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி எமோஷனலா அழுகுறாரு. இதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. பட் எனிவே, ஸோ டாப் 5ல இருக்க வேண்டிய டிசர்விங் கேண்டிடேட்ல எனக்கு தெரிஞ்சு தீபக், முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லின். அதுல இவங்க ரெண்டு பேர் வெளியேறினது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஸோ தீபக் இந்த ஷோவில் ஒரு மிகப்பெரிய இலக்கை செட் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்றதான். கேப்டன்சி 8 சீசன்லேயே நடக்காத ஒரு கேப்டன்சியை செட் பண்ணி அவருக்கான ஒரு மைல் ஸ்டோனை வச்சுட்டாரு. தீபக் அப்புறம் யார் வந்தாலும் அதுதான் ஒண்ணு. ரெண்டாவது, ஜாக்லினும் ஒரு மைல் ஸ்டோனை செட் பண்ணிட்டு தான் அங்கே போயிருக்காங்க. 15 வாரம் நாமினேஷன், என்னை யாராலையும் எவிக்ட் ஆக முடியாது அப்படின்றது தான். ஸோ நான் நினைச்சாதான் இந்த வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியும், நான் நினைச்சாதான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியுன்றது. ஸோ செல்ஃப் எலிமினேஷனாக தான் ஜாக்லின் ஆகிட்டு போயிருக்காங்க அப்படின்றது. ஸோ எக்ஸாக்ட்லி 15 வாரம், அதுக்கப்புறம் செல்ஃப் எவிக்ஷன்ற மாதிரி ஜாக்லினும் ஒரு இலக்கை செட் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த இலக்கை எத்தனை சீசன் கடிச்சு உடைக்கிறாங்க அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.